தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 12:58 மணி வரையிலும் பிரதமை, அதற்கு பின்பு த்விதியை. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 6:11 மணி வரையிலும் ஆயில்யம், அதற்கு பின்பு மகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 6:11 மணி வரையிலும் பூராடம், அதற்கு பின்பு உத்ராடம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவான் நமக்கு கடகராசியில தான் இருக்காரு. மாலை நேரத்தில் தான் அவர் சிம்மராசிக்கு செல்கிறார். ஸோ மேஷராசி அன்பர்கள் ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுப்பதோ அல்லது அவர்கள் குடும்ப உறுப்பினரிடத்தில் சென்று முக்கியமான விஷயங்கள் பேசுவதாக இருந்தால் மாலை நேரத்தில் பேசுவது நல்லது. இன்று பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர் பெண்களுக்கு. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்றைய நாளில் உங்கள் அதற்கான நல்ல செய்திகளை நீங்கள் கேட்கலாம். உங்கள் பிள்ளைகள் தொலைதூரத்திலிருந்தும் நல்ல செய்திகளை சொல்லலாம். திருமண விஷயங்களாக பேச்சுவார்த்தையில் இருப்பவர்கள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் இருக்கும். குடும்பத்தில் முக்கியமான ஒரு விஷயங்கள், சுப செய்திகள் அல்லது சுப காரியங்கள் முடிவெடுப்பது இன்று மேஷராசி நேயர்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இன்று நல்ல செய்திகளையும் கேட்கலாம். முக்கியமாக இன்று சென்று நீங்கள் சந்திக்க வேண்டிய நபர்களாக இருந்தால் அலுவலக காரணமாக அதை ஒத்தி வைப்பது நல்லது. இன்று மாலை நேரத்திற்கு பிறகு அந்த சந்திப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு குதூகலமான நாளாக அமைகிறது. வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். புதிய வியாபார முயற்சிகள் இன்று வெற்றியை தரும். நீண்ட நாளாக நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்களும் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகளால் அது வெற்றி அடைய வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிப்பும் மற்றும் ஆன்மீக பிரயாணங்கள் செல்லுவதற்குமான வாய்ப்புகளும் இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் 2ஆம் இடத்தில் புதனுடன் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். இன்று கொடுக்கல் வாங்கல் மற்றும் பழைய பாக்கிகளை வசூல் செய்வது இது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் பிள்ளைகள் மூலமாகவும் நல்ல செய்திகள் வந்து சேரும். சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் மற்றும் நவகிரகத்தில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மனக்குழப்பத்தை தீர்த்து இன்று உங்களை நல்ல முடிவெடுக்க வழிவகுக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சற்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். ராசிநாதன் புதன் சுக்கிரன் குருவுடன் இருப்பதும் இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானினுடைய சஞ்சாரம் இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன சஞ்சலங்கள் ஏற்படுவதோ அல்லது குடும்ப ரீதியாக சில மனக்கவலைகளோ வந்து போகும். சனிக்கிழமையான இன்றைய நாளில் வீரபத்ரரை வழிபாடு செய்தால் இந்த மன சஞ்சலங்கள் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலை விஷயத்திலையும் உங்களுக்கு சற்று அலைச்சலை கொடுக்கலாம். வேலை நிமித்தமாக இன்று முக்கிய முடிவுகளை எடுப்பதோ இல்லை அதை சார்ந்து யாரையாவது சென்று சந்திக்க நேரிட்டாலோ அது மாலை நேரத்திற்கு நீங்கள் ஒத்தி வைப்பது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ராசியில் இருப்பதும் மாலை நேரத்திற்கு மேல் அது மகம் நட்சத்திரத்திற்கு செல்வதனால் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மன கிளேசங்களும் குழப்பங்களும் இருக்கும். கடகராசி நேயர்கள் இன்று சகோதர சகோதரிகளிடத்தில் வாக்குவாதங்களோ அல்லது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளோ வர நேரிடலாம். ஆகவே இன்றைய நாளில் பொறுமையும் நிதானமும் கடைபிடிப்பது முக்கியம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்களும் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. உங்கள் தாயாரிடத்தில் பாசமும் மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் வருவதும் உங்கள் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். கடகராசி நேயர்கள் இன்று சனிக்கிழமை உச்சிகால பூஜையில் சிவ பூஜையில் கலந்து கொள்வதும் மற்றும் வில்வம் வாங்கி கோயிலுக்கு சாத்துவதும் நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே மன கிளேசங்களும் மன சஞ்சலங்களும் இடம்பெறலாம். கேது மற்றும் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் ராசியிலேயே இருப்பது சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். இது பண விவகாரத்தில் குடும்ப விவகாரத்திலையும் உங்களுக்கு சில குழப்பங்கள் வந்து போகலாம். உற்றார் உறவினர்களினுடைய வருகை இந்த குழப்பத்திற்கு காரணமாக இருக்கும். பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை கேட்டு இன்று முடிவெடுப்பது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு புதிதாக திருமணமான தம்பதியினருக்கு நல்ல ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கும் அதற்கான நல்ல செய்திகளையும் இன்று கேட்கலாம். நண்பர்களுக்கு பண உதவி செய்வதோ அல்லது பண விவகாரங்களிலேயோ நண்பர்களுக்காக இன்று தலையிடாமல் இருப்பது நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று உற்சாகமான நாளாக அமைகிறது. பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வதும் மற்றும் எதிர்பாராத விதமாக இன்று உங்களுக்கு பொருளாதார உயர்வு வருவதும் மனதிற்கு சந்தோஷத்தை தரும்.
கன்னிராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மனக்குழப்பங்கள் மற்றும் குடும்பத்தில் சகோதர சகோதரிகளினால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்று நல்ல தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத விதமாக இன்றைய நாளில் நீங்கள் பழைய நண்பர்களை சந்திப்பதோ அல்லது உறவினர்களை சந்திப்பதோ உங்கள் பிரச்சனைகளுக்கு இவர்களினுடைய தீர்வு, இவர்களினுடைய ஆலோசனை கை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன், குரு இவர்களினுடைய சஞ்சாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு எண்ணிய காரியத்தை நிறைவேற்றும். எதிர்பாராத விதமாக இன்று உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். இது உங்களினுடைய நண்பர்களுக்காகவோ உறவினர்களுக்காகவோ ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்கள், பங்கு சந்தையின் முதலீடுகள் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், குடும்ப குழப்பங்கள் இன்று தீரும். புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வதும் இதற்கான செலவுகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களை தந்தாலும் கூட மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ மற்றவர்கள் மூலமாகவோ பொருளாதார உதவி கிடைத்தால் மனதிற்கு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைய குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் தீரும். சனிக்கிழமையான இன்று நவக்கிரக வழிபாடுகளும் நவக்கிரகத்தில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இது பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காது. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் ஓயும். சொத்து விவகாரங்கள் மற்றும் பண விவகாரங்கள், குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று பேசும் பொழுது உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று புதிய முயற்சிகள், வியாபாரம் சம்பந்தப்பட்டதிலையும் வெற்றிகள் உண்டு. மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பொருளாதாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் எந்த விதமான கஷ்டங்களும் இருக்காது. உத்தியோக சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது, இதில் முக்கியமான நபர்களை சென்று சந்திப்பது, இன்று மாலை வேளையில் சந்திப்பது உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். இது உங்களுக்கு உடல் சோர்வையும் உடலில் சின்ன சின்ன குறைபாடுகளையும் பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். ராசியில் ராகு பகவான் மற்றும் 7ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம், 6ஆம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் சஞ்சாரம். இந்த கிரக சஞ்சாரங்கள் கும்பராசி நேயர்களுக்கு உங்களினுடைய பெற்றோர்களிடத்திலையும் வாக்குவாதங்கள் வந்து போகும். பல நாட்களாக உங்கள் பேசாமல் இருந்த பிள்ளைகளும் இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்துடன் வந்து சேருவது உங்களுக்கு மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரலாம். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்று ஒத்தி வைப்பது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் செவ்வாயும் கேதுவும் 5ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் இருப்பது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் பிள்ளைகளுக்கு அவ்வப்போது வந்து போகும். இன்று சற்று மருத்துவ செலவுகள் வரலாம். பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட காலமாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும், பேசாமல் இருந்து வந்த பெற்றோர்களிடத்தில் பிள்ளைகள் வந்து பேசுவதும் மன ஆறுதலை தரலாம். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள், உடன் பிறந்தோர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் மாறும். கொடுக்கல் வாங்கலில் இன்றைய நாளில் உங்களுக்கு மன ஆறுதலும் சந்தோஷத்தையும் பெறலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.